வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி அருமையான சூப்பரான ஒரு வீடு, தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டின் விலை வந்து பார்த்திங்கன்னா 50 லட்ச ரூபா மட்டும்தாங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக செட்டிமண்டபம். செட்டிமண்டபத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் போனீங்கன்னா ஐந்து தலைப்பு வாய்க்கால், ஐந்து தலைப்பு வாய்க்கால். அதுலேருந்து போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் மெயினில் மெட்ப்ளஸ் கிட்டே இருக்குங்க. ஆமாம், அருமையான ஒரு வீடுங்க. வெறும் 50 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு தனி வீடு விற்பனைக்கு இருக்குங்க. புது வீடு, மணலில் கட்டினது. ஆமாம், ரேட்டு வந்து 50 லட்ச ரூபா மட்டும்தான். பிளாட் சைஸுன்னு பார்த்தீங்கன்னா 1320 சதுரடிங்க லேண்டு. Plot size 1320 சதுரடிங்க. பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா 10 சதுரம், கரெக்டாக 10 சதுரம் பில்டிங்கு. Facing வந்து பார்த்திங்கன்னா East ஃபேஸிங்கு. பக்கத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வீடுலாம் இருக்குது, சுற்றிலும் வீடு இருக்குது. நீங்களே விசாரித்து பார்த்துக்கலாம். ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்ன ரேட் போகுதுன்னு நல்ல நெகோஷியலில் பண்ணிக்கலாம் வாங்க. என்ட்ரன்ஸே வந்து Car Parking சூப்பராக இருக்குது. மெட்டல் கேட் போட்டிருக்காங்க, சேஃப்டி மெட்டல் கேட்டு. அதுவும் இல்லாமல் மாடிப்படி இந்த அவுட் சைடு வந்துடுது உங்களுக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி சந்து மாரி வந்துடுதுங்க. அதுவும் இல்லாமல் டூ வீலர் பார்க்கிங்கு தனி ஒரு கேட்டு, மெட்டல் கேட் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து டூ வீலர் இந்த ஏரியாவை பார்க்கிங்காகவும் அந்த ஏரியாவில் கார் பார்க்கிங்காகவும் வச்சுக்கலாம். சந்து ஒரு 2.5 அடி ஸ்பேஸ் இருக்குங்க. நல்ல ஸ்பேசியஸான சந்து இருக்குது. ஃப்யூச்சரில் பைப் உடஞ்சால் கூட வேலை பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு அடி கேப்பு வந்து சந்து இருக்குங்க. ஆமாம், இந்த பக்கம் ஒரு அடி கேப்பு சந்து இருக்குங்க. வாங்க உள்ளே போட்டுருவோம், உள்ளே போய் பார்த்துருவோம். மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்லேயே பண்ணியிருக்காங்க. அருமையான மெயின் டோரு, சூப்பர் டிசைனிங்கில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. வாசலில் மெட்டல் கேட்டு வந்துடுதுங்க, சேஃப்டி மெட்டல் கேட்டு வந்துடுது. இருங்க, ஃப்ரண்ட்டு ஏரியா காட்டுறோம் ஒரு நிமிஷம். நல்லா அருமையான டிசைன், கைக்குத்துன்னு சொல்லுவாங்க. சூப்பரான முறையில் அருமையான ஒரு முறையில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குங்க. நல்லா பயன்படுத்திக்கோங்க. டோரை ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஹால், மாசான ஹால் ஒன்று. சைடில் டோருக்கு பக்கத்தில் விண்டோவும் வந்துடுது. இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு ரைட் ஹேண்ட் சைடில் 3 விண்டோ உள்ள ஒரு விண்டோ வந்துடுதுங்க. ஹால்லே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. Full and full floor tiles எல்லாம் பண்ணி பக்கா ஃபினிஷிங்கில் சீலிங் ரூஃப் எல்லாம் முடிச்சிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மணலில் கட்டின பில்டிங் தான். வாங்க அடுத்தது பார்த்துருவோம். இந்த பக்கம் ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா double cot bedroom with AC point also available. மேலே AC point also available. இந்த பக்கமும் ஒரு விண்டோ வந்துடுது. இந்த பக்கம் ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. Full and full slab work பண்ணியிருக்காங்க. மேலே ஸ்லாப் இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பக்காவாக இருக்குங்க. அடுத்தது ஒரு பெட்ரூமை பார்த்துருவோம்.
இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா இது டபுள் காட் பெட்ரூமு. இது அட்டாச்சு. முன்னாடி பார்த்து காமன் பெட்ரூம், இது வந்து அட்டாச்சுடுங்க. இது வந்து attached. Full and full slab ஒர்க்லாம் பண்ணி அட்டகாசமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் AC பாயிண்ட்லாம் உண்டுங்க. விண்டோ இந்த பக்கம் வந்துடுது. டே டயத்தில் சன்லைட் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்களேன். நான் டியூப் லைட்டே போடல, ஃபுல் அண்ட் ஃபுல் சன்லைட் தான். வீட்டில் வந்து சன்லைட் பக்காவாக இருக்குங்க. காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு. வெஸ்டர்ன் டாய்லெட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இந்தியன் டாய்லெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி கேட்குறீங்களோ அதுமாதிரி கன்வே பண்ணி கொடுப்பாங்க. வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு வாங்க காட்டுறோம். யாருக்கு வீடு வேணும்னு கேட்குறாங்களோ உடனே நம்ம சேனலில் உள்ள லிங்க்கை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீடு ஏதேனும் விற்பனைக்கு இருந்தால் எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். அதேமாரி வாடகை வீடு, போக்கிய வீடு மற்றும் உங்களுக்கு வேறு ஏதும் கடை வாடகைக்கு தேவைப்பட்டாலும் எங்களை அணுகுங்க. இந்த ஏரியா வந்து டைனிங் ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பூஜை ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வாஸ்துப்படி பார்த்து நம்ம பூஜை ரூம் ரைட் ஹேண்ட் சைடு கூட இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஒரு சிங்கிள் டோர் உள்ள விண்டோ வந்துடுதுங்க. ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியா அருமையாக இருக்குங்க. Full and full kitchen area அருமையாக இருக்குது. இந்த பக்கம்லாம் ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் கிச்சனில் பார்த்தீங்கன்னா இந்த மேலே வந்து எக்ஸஸ் லைனும் விட்ருக்காங்க. இந்த பக்கம் விண்டோவும் வந்துடுது உங்களுக்கு. அது இல்லாமல் காமன் பாத்ரூம் லெட்டின், லாஸ்ட்டில் காமன் பாத்ரூம் லெட்டின் மேலே உள்ளது வந்து பார்த்திங்கன்னா குடோன் பர்பஸ் ஜாமான்லாம் போட்டு வைக்கிறது குடோன் பர்பஸ்க்கு ஸ்பேஸ் இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட்டு, காமன் பாத்ரூம் வந்து இந்தியனு, ஷவர் பாத் எல்லாம் வந்துடுதுங்க. யாருக்கு வீடு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் யாரும் வீடு வேணும்னு கேட்டால் நம்மளோட சேனலில் கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கொல்லை சைடில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 2.5 அடி கேப் இருக்குங்க. ஒரு ஸ்பேசியஸான கேப்பு தான். சோக்பீட் பாயிண்ட்லாம் போட்டிருக்காங்க. மழை தண்ணி, சொட்டு நீர் பாசனம், அதுமாதிரி வடிகால்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி சோக்பீட் பாயிண்ட்லாம் போட்டிருக்காங்க. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளோட வீடு யார் வேணும்னு கேட்குறாங்களோ நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மாடி வந்து ஓப்பன் டெரஸு சூப்பராக இருக்குது. அவங்க மாடியை பார்த்துருவோம். மாடியிலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய பக்கத்து பக்கத்தில் இருக்கிற வீடெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சூப்பர் ஏரியாங்க, நல்ல Location. கும்பகோணத்தில் மெயினான ஏரியாவில் செட்டிமண்டபத்தில் தான் இருக்குது. உடனே தொடர்பு கொள்ளுங்கள், உடனே புக் பண்ணுங்கள். இதேமாரி 50 ரூபா பட்ஜெட்டில் வீடு கிடைக்க மாட்டேது. மாடியை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் போட்டு நல்லா இருக்குங்க.
வாட்டர் டேங்க்லாம் வந்துடும். எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. புது பில்டிங், மணலில் கட்டின பில்டிங். திரும்பி திரும்பி சொல்கிற, மணலில் கட்டின பில்டிங். யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோதான் உங்களுக்கு வேற
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.